இப்ப புதுசா சமூகத்துல பேசப்படுற இன்னும் ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனைன்னு பாருங்க நீங்க. இந்த நிறைய பெண்கள், நிறைய ஆண்கள் இந்த பாடசாலையில படிச்சாக்களுக்கு புதிய ஒரு காய்ச்சல், புதிய ஒரு நோய் உருவாகி வருகிறது. என்ன நோய் அப்படி என்று கேட்டீங்க என்றால், சுபஹானல்லாஹ், அல்லாஹ் தஆலா அல்லாஹ்வுடைய தூதர் தடுத்த ஒரு ஜாஹிலியத்தான கலாச்சாரம் மீண்டும் வருகிறது. பேக் டு ஸ்கூல், மீண்டும் நாங்க பாடசாலைக்கு போறது. நான் கேட்கிறேன், இது எங்க இருந்து வந்துச்சு? இது யாருடைய கலாச்சாரம்? இப்ப எல்லா பொம்பளைகளும் திரும்ப பாடசாலைக்கு போறான். கல்யாணம் முடிச்சு வாழ்ந்து பிள்ளை குட்டி பெத்து, இப்ப அவங்க கல்யாணம் முடிச்சு நம்மளோட படிச்ச ஆம்பளை பிள்ளைகள், நம்மளோட படிச்ச பொம்பளை பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து இப்ப திரும்ப பாடசாலைக்கு போறாங்களாம் ஞாபகப்படுத்துறதுக்கு. கண்ணியத்திற்குரிய, இது பேசினா கொஞ்சம் பேருக்கு ஆத்திரம் வரும், இது பேசினா நமக்கு ஏசுவாங்க. பரவாயில்ல, சொல்லித்தானே ஆகணும். நீங்க ஏசினாலும் ஏசாட்டியும் எனக்கு பிரச்சனையே அல்ல. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற மாதிரி, குலில் ஹக்கு மிர் ரப்பிக்கும் ஃபமன் ஷாஅ ஃபல்யுமின் வமன் ஷாஅ ஃபல்யக்ஃபுர். நீங்க சத்தியத்தை சொல்லுங்க, விரும்பினவங்க ஏற்றுக்கொள்ளட்டும், விரும்பினவங்க மறுக்கட்டும். இன்ன அஅத்ததினா லில்லாலிமீன நாரா, மறுக்கக்கூடியவர்களுக்கு நாளை மறுமையிலே நரகம் இருக்குது அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். நான் கேட்கிறேன், ஒரு பெண் தனித்து பயணம் செய்யக்கூடாதுன்னு சொல்லுது, மஹரம் இல்லாம ஒரு பெண் போகக்கூடாதுன்னு சொல்லுது. ஒரு குடும்பத்தில மானக்கேடான காரண காரியங்கள் நடந்தால் அல்லாஹ் அந்த அந்த குடும்பத்தில உள்ள பொறுப்புதாரிகளுக்கு அல்லாஹ் பார்க்க மாட்டான், ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான். அவங்கள அல்லாஹ் சுத்தம் செய்ய மாட்டான், அவங்களுக்கு அல்லாஹ் சுவர்க்கத்தை கொடுக்க மாட்டான் என்று இஸ்லாம் சொல்லுது. ஃபைனித்தகை துன்ன ஃபலா தஹ்லஅன, உங்கள்கிட்ட அல்லாஹ்வுடைய இரையச்சம் இருக்குமாக இருந்தால் வளைந்து நெளிந்து குலைந்து பேசாதங்க என்றது. இப்ப நீங்க நாங்க மீண்டும் பாடசாலை போறோம், பேக்க தூக்கிட்டு இப்ப திரும்ப நாங்க சின்ன பிள்ளையாகி படிச்ச ஆம்பளை பிள்ளைகள், படிச்ச பொம்பளை பிள்ளைகள் எல்லாரும் வீட்டுல இருந்து மாப்பிள்ளை மாறு பிள்ளைகளை பார்த்துக்கொள்ள, அங்கால வைஃப் மாறு அவங்கட பிள்ளைகளை பார்த்துக்கொள்ள, மீண்டும் ஒரு ஜாகிலியத்தை கொண்டு போய் உருவாக்குறது என்பது மார்க் அடிப்படையில எப்படி கூடும்னு கேட்கிறேன். அதுல ஒரு டீச்சர் வருவா, இவரை எழுப்புவா, அவருக்கு அடிப்பா, அவர் அவரை நையாண்டி பண்ணுவாங்க, அப்படியே நீ இப்படி ஆடாண்டு அவ பேச, எல்லாருக்குள்ளேயும் ஒரு கலகலப்பு, எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஜொலி, எல்லாரும் ஒண்டா சாப்பிடுறது, ஒண்டா அப்படியே கூத்தாடுறது, அப்படியே பாட்டு போடுறது, ஆடுறது, பேசுறது, அப்படியே அவங்க ஜாலியா இருந்துட்டு நாங்க திரும்ப மீண்டும் ஸ்கூல் போனோம் அப்படின்ற ஒரு ஆத்ம திருப்தியோட கலைஞ்சு வாராங்களாம். நான் கேட்கிறேன், அல்லாஹ் அருள் செய்தவர்களை தவிர இது இந்த ஊர்ல உள்ள ஜம்மியத்துல் உலமா பேசணும், இது இந்த இந்த உலகத்துல, இது இந்த இலங்கை திருநாட்டில உள்ள மௌலைமாறு பேசணும். நம்ம பேசக்குள்ள மக்கள் நினைக்கிறாங்க இந்த தௌஹீதுக்காரனே எல்லாத்தையும் ஹலாலும் ஹராமும் என்று சொல்றதுதான் வேலை அப்படின்றாங்க. இல்ல, யாரையும் ஏசுறதுக்கோ பேசுறதுக்கோ அல்ல சகோதர சகோதரிகளே, இது மார்க்கம் அம்மா. நமக்கு ஒரு மரணம் இருக்குது. நம்ம இந்த உலக வாழ்வுக்காக வாழ வந்தவர்கள் அல்ல. நம்மட இலக்கு வேறு. நமக்கு ஒரு கபர் இருக்குது, நமக்கு ஒரு சுவர்க்கம் நரகம் இருக்குது, நம்ம மௌத்தாகினதற்கு பிறகு கேள்வி கணக்கு விசாரணை இருக்குது. அதுக்கான ஒரு வாழ்வைத்தான் இந்த உலகத்துல வாழணுமே தவிர அது இல்லாம மீண்டும் சின்ன காலத்துல ஒண்டா இருந்தோம் என்பதற்காக, சின்ன காலத்துல ஒளிச்சு விளையாடினோம் என்பதற்காக, சின்ன காலத்துல கள்ளம் பொலிசு விளையாடினோம் என்பதற்காக, சின்ன காலத்துல ஆண்களும் பெண்களும் சேர்ந்து கிரிக்கெட் விளையாடினோம் என்பதற்காக, சின்ன காலத்துல நாங்க ஃபைலால அடிச்சு திரிஞ்சோம் என்பதற்காக, பெரியாளாகி பிள்ளைகள் பெற்று நாங்க பருவ வயதை அடைஞ்சதுக்கு பிறகும் அப்படி குட்டாஞ்சோறு ஆக்கி கூத்தாடி ஒரு இடத்துல உட்கார்ந்து கதைச்சு பேசி சிரிக்கிறது என்பது மார்க்கத்துல எந்த அளவுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை யோசிக்க கூடாதா? எப்படி நம்ம இதை செய்கிறது? நல்ல அடிப்படையில நீங்க செய்றீங்களா இல்லையா என்பது வேறு. ஆனா மார்க்கம் தடுத்த காரியத்தில் நாம் கவனமாக இருக்க வேண்டிய பொறுப்பு நம் அனைவர்களுக்கும் இருக்கிறது. ஏன்னா இதுல கணவன்மாரும் கவனமா இருக்கணும். ஏண்டா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நாளை மறுமையில அல்லாஹ் தஆலா மூன்று பேரை அல்லாஹ் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான். சலாதத்துன் லா யன்துருல்லாஹு அஸ்ஸ வஜல் இலைஹிம் யௌமல் கியாமா. நாளை மறுமையிலே அல்லாஹ் தஆலா மூன்று பேரை ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான். அதுல ஒன்று பெற்றோர்களை நோவினைப்படுத்திய பிள்ளைகள், அதே போன்று தன்னை அலங்கரித்துக் கொள்ளுகின்ற பெண்கள், அதே போன்று வத்தையூஸ், வீட்டுக்குள்ள குடும்பத்துக்குள்ள பாவம் நடக்கிற போது அதை கண்டும் காணாமலும் இருக்கிற குடும்பம். அல்லாஹ் அக்பர். குடும்ப தலைவன் மனைவி, குடும்ப தலைவி கணவன், இப்படியான தவறுகள் செய்கிற போது மாறி மாறி நன்மையை ஏவி தீமையை தடுப்பது என்பது மிக பிரதானமானது என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளை புரிந்து கொள்ளுங்கள். இது யாருக்கும் ஏசுறதுக்கோ பேசுறதுக்கோ அல்லது நம்மட மனசு விரும்புது அதை தடுக்கிறாங்க என்றோ நீங்க பார்க்காதங்க. இது மார்க்க வரையறைக்குள்ள இருக்குது என்பதை மட்டும் என்ன செய்யுங்க, யோசிங்க. விரும்பினா ஏற்றுக்கொள்ளுங்கள், விரும்பினா விட்டுடுங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற மாதிரி நாளை மறுமையில மறுமை ஒன்று இருக்குது. அந்த மறுமையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிச்சயம் தீர்ப்பளிப்பான் என்பதில் எள்ளில் முனையளவு கூட சந்தேகம் கிடையாது. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளை, நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், ஒரு ஊருல, ஒரு நாட்டில, ஒரு கிராமத்துல, ஒரு பிரதேசத்துல ஒரு நிகழ்வு, ஒரு அனர்த்தம் நடந்துட்டும் என்றால் அது ஒரு மாசம் ரெண்டு மாசத்துல அப்படியே மறந்து போகுது. கேட்ட பிரார்த்தனைகள் அறுந்து போகுது, ஓதிய குர்ஆன்கள் தொடர்பு அற்று போகுது, பள்ளியோடு உள்ள சுஜூதுகள் இல்லாமல் போகுது, நமக்கிட்ட உள்ள தர்மத்தின் சிந்தனைகள் அப்படியே அகண்டு போகுது. அந்த நேரத்துல நம்ம கேட்கிறது, அந்த நேரத்துல நம்மள அல்லாஹ் பாதுகாக்கணும் உண்டு. அந்த நேரத்துல பாவம் செய்யாம இருக்கிறது அல்லாஹ் அந்த நேரத்துல நம்மளை பாதுகாக்கணும் உண்டு. அந்த நேரத்துல வட்டிக்கு போகாம இருக்கிறது அல்லாஹ் நம்மளை அழிச்சிடக் கூடாது என்று. அந்த நேரத்துல மட்டும் பயம் வருகுது, பிரார்த்தனை வருகுது, ஓத எண்ணம் வருகுது, குடுக்கணும் என்று சொல்லுகிற சிந்தனை வருகுது. அல்லாஹ் இப்படியே சொல்றான் பாருங்க, சுபஹானல்லாஹ். சூரத்துல் யூனுஸ் 12வது வசனம் அல்லாஹ் பேசுகிறான். வைதா மஸ்ஸல் இன்சானு துர்ருன் தஆனா, மனிதனுக்கு ஒரு துன்பம் வந்தால், ஒரு துயரம் வந்துட்டும் என்றால், தஆனா லிஜம்பிஹி அவ் காயிதன் அவ் காயிமன், அவன் படுத்தவனாக, உட்கார்ந்தவனாக, நின்றவனாக அவன் நம்மளை அழைக்கிறான், நம்மளை பிரார்த்தனை செய்கிறான். ஃபலம்மா கஷஃப்னா அன்ஹு துர்ரஹு மர்ர கஅல்லம் யதுஉனா, அந்த துன்பமோ துயரமோ கஷ்டமோ நஷ்டமோ அவனுக்கு வந்த பாதிப்போ இடரோ இல்லாமல் போனால் எந்த துன்பமும் வராதவனை போல அவன் மீண்டும் ஆகிவிடுகிறான். அவன் நமக்கிட்ட துவா கேட்டவனை போல, அவன் நமக்கிட்ட துவா கேட்டவன் போலயே இல்லை அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஒரு துன்பம் வந்தால், ஒரு துயரம் வந்தால் தானா நம்மளை அழைக்கிறான். எப்படி தெரியுமா அழைக்கிறான்? படுத்தவனாக கூப்பிடுறான், நின்றவனாக கூப்பிடுறான், நடந்தவனாக கூப்பிடுறான், உட்கார்ந்தவனாக துவா செய்கிறான். அல்லாஹ் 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 அப்படியே துவா செய்கிறான். அந்த துன்பமும் துயரமும் சோதனையும் அவனை விட்டு போயிட்டுமுண்டுங்க, நமக்கிட்ட துவா கேட்காதவனை போலயே அவன் நடந்து கொள்கிறான் என்று அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன்ல சொல்லிட்டு, ஸுய்யின லில் முஸ்ரிஃபீன மா கானூ யஅமலூன், இந்த அநியாயக்காரர்களுக்கு இதெல்லாம் அழகாக்கப்பட்டிருக்குன்றான். நம்மளும் அப்படித்தானே தோழர்களே, அல்லாஹ் அருள் செய்தவர்களை தவிர ஒரு பிள்ளைக்கு ஒரு நோயிண்டா, பக்கத்து ஊர்ல ஒரு அனர்த்தம் உண்டா, அல்லது ஒரு வெள்ளம் உண்டா, ஒரு மண் சரிவு என்றா, அப்பதான் நம்ம பாதுகாப்பா இருக்கிறது, அப்பதான் பாவம் செய்யாம இருக்கிறது, அப்பதான் பிரார்த்தனை செய்கிறது, அப்பதான் தஹஜ்ஜத் தொழுகிறது, அப்பதான் நோன்பு பிடிக்கிறது, அப்பதான் அல்லாஹ் கிட்ட சுஜூதுலையும் ருக்குலையும் துஆ கேட்கிறது. அது முடிஞ்சுண்டுங்க, அந்த சோதனை இல்லாம போயிட்டுங்க. அந்த நேரம் அல்லாஹ் கிட்டயே துஆ கேட்காத மனிதர்களை போல இந்த உலகத்துல மனிதன் மாறுகிறானா, வாழுகிறானா இல்லையா என்று படைத்த ரப்புல் ஆலமீன் என்னையும் உங்களையும் பார்த்து கேட்கிற ஆச்சரியமான வசனங்கள் இன்று இறங்கியதை போலவே இருக்கிறது. எவ்வளவு நடந்துட்டுன்னு சொல்லுங்க. நிறைய பேர் மௌத்தா போயிட்டாதாங்கன்னு. நீ சும்மா இந்த ஊர்ல சும்மா உங்களோட போன் எடுத்து, உங்களோட ஹேண்ட் போனை எடுத்து சும்மா நம்பர் எல்லாம் ஏயில இருந்து ஜெட் வரைக்கும் தேடி வாங்க. எத்தனை பேரை இழந்துட்டோம் தெரியுமா? எத்தனை பேரை அடக்கிட்டோம் தெரியுமா? எத்தனை பக்கத்து வீட்டுக்காரர்கள் இல்ல தெரியுமா? எத்தனை கூட்டாளி மாறி அடக்கிட்டோம் தெரியுமா? எத்தனை பெண்கள் மரணித்தாங்க தெரியுமா? எத்தனை இளைஞர்கள் போய்த்தாங்க தெரியுமா? நம்ம உசுரோட இருக்கிறதால நமக்கு மத்தவங்க போனது கணக்கு இல்ல. இது போலதான் நம்மளும் போயிடுவோம், நாளைக்கோ நாளை அண்டைக்கோ. அதுக்கு பிறகு நம்மளை பத்தி யாருக்குமே கணக்கில்லாத ஒரு காலம் இந்த மண்ணுக்கு மேலே வரும்.